நேற்று பின்னிரவு இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் ஜோஹர் உலு திராம் போலீஸ் நிலையத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இரண்டு போலீஸ் உறுப்பினர்கள் உயிரிழந்த வேளையில் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளார். அச்சம்பவத்தை உறுதிப்படுத்திய ஜோஹர் போலீஸ் தலைவர் எம் குமார், முகமூடி அணிந்திருந்த சந்தேக நபர் துப்பாக்கி மற்றும் பாராங்கத்தியை கொண்டிருந்ததாக தெரிவித்தார்.
எனினும் அச்சந்தேக நபர் சம்பவ இடத்திலேயே சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். மேலும் அந்நபரிடமிருந்து வால்டர் பி நைன் நைன் மற்றும் H K M P five வகை துப்பாக்கிகளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மற்றொரு நிலவரத்தில் கான்ஸ்டபிள் அமத் அசா ஃபாமி அசார் மற்றும் கான்ஸ்டபிள் முகமது ஷாஃபிக் அமத் சைட் ஆகிய இரு போலீஸ் உறுப்பினர்கள் இத்தாக்குதலில் உயிரிழந்திருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அவ்விருவரின் புகைப்படங்கள் ஜோஹர் மாநில போலீஸ் படையின் அதிகாரப்பூர்வ முகநூலில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது.